Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 27 5வது வசனம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று இந்த தாவீதின் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தீங்கு நாள் என்று சொல்லுகிற பொழுது, the day of trouble can refer to any period of distress and or danger. இது எவ்விதமான ஒரு கடினமான ஒரு நேரத்தை, நாளை அது குறிப்பிடுகிறதாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது சரீர பிரகாரமானதாய் இருக்கலாம், அல்லது உணர்வு பூர்வமானதாக இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய ஒரு போராட்டமான சம்பந்தமான நிகழ்வாய் கூட அது இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த தீங்கு நாட்கள் வருவது சாத்தியமாகிறது. ஒரு விதத்தில் அது அவர்களை பரிசோதனை செய்து கொள்ளும் நேரமாகவும் அது அமைகிறதாய் இருக்கிறது. இந்த தீங்கு நாள் என்று தாவீது சொல்லுகிற பொழுது, தீங்கு நாள் அவனை தொடர்ந்து பின்பற்றியே வந்தது. சவுல் ராஜாவினாலே வந்த தீங்கு நாட்கள், அவனுடைய சொந்த மகன் அப்சலோமினாலே கூட வந்த தீங்கு நாட்கள் என்று சொல்லி அவன் கடந்து வந்த தீங்கு நாட்களை குறித்து அவன் சொல்லுகிற பொழுது, அவ்விதமான நாட்களிலே அவர் என்னை கூடாரத்திலே மறைத்து கொள்ளுவார் என்று சொல்லி, இந்த கூடாரம் என்று சொல்லுகிற பொழுது, சாமுவேலின் புஸ்தகத்திலே வாசிக்கிற பொழுது, அது தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இருந்ததை அது குறிக்கிறது. கூடாரம் அமைத்து அந்த தேவனுடைய அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு அவன் பலிகளை செலுத்தினான் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இடத்துல தேவனுடைய மகிமை தங்கியிருந்தது. அந்த பெட்டி இருந்த இடத்துல தேவனுடைய அபிஷேக வல்லமை, தேவனே அந்த இடத்துல பிரசன்னமாயிருந்தார். அப்ப தாவீது சொல்லுகிற பொருள் என்ன? தீங்கு நாட்களிலே நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, விடுதலை, ஜெயம் அந்த தேவ மகிமையில் இருக்கிறது, தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறது. We can have all deliverance in the presence of God. அதைத்தான் தாவீது எங்க கூடாரத்தில் என்னை அவர் மறைத்து வைத்து கொள்ளுவார் என்று அவன் சொல்லுகிறான்.
இந்த கூடாரம் என்று சொல்லுகிற மற்றொரு it's a spiritual protection. இந்த ஆவிக்குரிய பாதுகாப்பை பற்றி அது சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டிலே நாம் அடைக்கல பட்டணத்தை பற்றி நாம் வாசித்திருப்போம். இயேசு நமக்கு ஒரு பெரிய அடைக்கலம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். உன்னுடைய தீங்கு நாட்களிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்விலே தீங்கை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது தீங்கு வருமோ என்று யோசித்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, இயேசு உனக்கு அடைக்கல பட்டணமாயிருக்கிறார். The presence of Christ, கிறிஸ்துவனுடைய மகிமையான பிரசன்னம் உன்னுடைய தீங்கு நாட்களிலே உனக்கு பெரிய பாதுகாப்பாய் இருக்கும். தாவீது சொல்லுகிறான், அவர் என்னை உயர ஸ்தலங்களிலே என்னை கொண்டு போவார் என்று சொல்லி. கிறிஸ்துவாகிய அந்த கன்மலை தான் நமக்கு பாதுகாப்பு. Christ is our stability in our life. அவர் தான் உறுதி நமக்கு. அவர் நம்மை பாதுகாத்து கொள்வார் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இப்பொழுதும் என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். You can have deliverance because you have the power of delivering in the Christ presence. தேவனுடைய பிரசன்னத்தில் விடுவிக்கிற அந்த வல்லமை இருக்கிறது. உன்னுடைய தீங்கு நாட்களை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த தீங்கு நாட்களுக்கான வழியை தேவன் வகுத்து வைத்திருக்கிறார். நாம் செபிக்கலாம். பரிசுத்தமும் தயவும் உள்ள பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய தீங்கு நாட்களையும் நேரங்களையும் ஜெயத்துக்குரியவைகளாய், விடுதலைக்குரியவைகளாய், கனத்துக்குரியவைகளாய், உயர்வானதாய் மாற்றுகிற உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அபிஷேக வல்லமை, தேவ மகிமைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் அவைகளை சார்ந்து கொண்டு, கிறிஸ்துவின் மகிமையை சார்ந்து கொண்டு சகலவற்றை மேற்கொள்ள உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். தீங்கு நாட்களை நாங்கள் இயேசுவின் நாமத்தில் மேற்கொள்ளுகிறதுக்காய் உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எல்லா தீங்கையும் நன்மையாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.